வீடெல்லாம் எப்படி கிடக்குன்னு தெரியல. இந்த குருவிங்களுக்கெல்லாம் தண்ணி இறையெல்லாம் எடுத்து வச்சுட்டு போனோம். சாப்பிட்டுச்சுங்களான்னு தெரியலல்ல.
ஆமா மகா, கதவை துற.
ஆ சரிங்க. என்னங்க குருவி முட்டை போட்டிருக்குங்க.
எங்க? ஆமா, ஏன் அன்னைக்கு வச்ச இறையெல்லாம் சாப்பிட்டுருச்சு மகா.
ஆமாங்க.
உன் கையால இறைய எடுத்துட்டு வந்து போடு.
ம் சரி.
பாக்குறதுக்கே எவ்வளவு அழகா இருக்கு.
ஆமாங்க.
பயந்துர போது அப்படியே பார்த்து அந்த ஓரமா வை.
சரிங்க. பார்க்கவே எவ்வளோ அழகா இருக்குல்ல.
மகா என்னாச்சு?
இல்லை ஒன்றும் இல்லை.
மகா என்னம்மா ஆச்சு?
இல்லைங்க ஒன்றும் இல்லை.
மகா என்ன மகா ஆச்சு? என்ன சாப்பிட்ட?
நீங்களாம் சாப்பிட்டா ரசம் சோறு தானே சாப்பிட்டேன், வேற என்னத்தை சாப்பிட்டேன்?
அன்னையில இருந்து நீயும் வாந்தி எடுத்துட்டே இருக்க. ஹாஸ்பிட்டல் போனாலான்னு கேட்கவும் மாட்டேங்கிற. அங்க ஊர்லயே வந்து 2 தடவை வாந்தி எடுத்த.
என்னன்னு தெரியலங்க, ஒரு வாரமாக இப்படி தான் இருக்கு.
டெய்லியும் வாந்தி எடுத்துட்டு இருக்க. உடம்பு கிடம்பு சரியில்லையே என்னமோ தெரியல. கிளம்பு, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம்.
ஆஸ்பத்திரி போகணும் ஆஸ்பத்திரி போகணுன்னா காசு வேண்டாமா? கையில் இப்போ 10 ரூபா கூட இல்லைல்ல. அதுவும் இல்லாமல் ஃபேனுக்கு வேற பணம் கட்டணும்.
அதுக்குன்னு காசு இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு சம்பாதிச்சுக்கலாம். இப்படி டெய்லி உடம்பு சரியில்லாம நீ வாந்தி எடுத்துட்டே இருந்தீங்கன்னா என்ன பண்றது?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம்.
எதையுமே சின்னதா இருக்கும்போதே பார்க்கணும். சும்மா பெருசா முத்த விட்டுட்டு இருக்க கூடாது. கிளம்பு, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஆஸ்பத்திரிலாம் போனால் நிறைய செலவாகும். கம்முனு இருங்க. அவங்க அது இதுன்னு கண்ட கடிய மாத்திரையெல்லாம் எழுதி கொடுப்பாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு அதெல்லாம் வேண்டாம்.
இதுவே எனக்கு உடம்பு சரியில்லைன்னா மட்டும் கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லிட்டு ஆட்டம் கட்டுவேன். உனக்கு மட்டும் உடம்பு சரியில்லைன்னா தாங்கிக்குவியா? கிளம்பு, நீ ஹாஸ்பிட்டல் கிளம்பு.
ஸோ சொன்னால் புரிஞ்சுக்கோங்க.
நான் சொல்றது நீ புரிஞ்சுக்க. முதல்ல எந்திரி, எந்திரிச்சு கிளம்பு.
ஏங்க வீடு வாசல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு, எல்லாம் நான் கூட்டி க்ளீன் பண்ணணும். அதுவும் இல்லாமல் அங்கே மீனாமாலாம் வந்திருக்காங்கல்ல, அதனால் அவங்களும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. சமைக்கணும் வைக்கணும், ஊருப்பட்ட வேலை இருக்குது. கம்முன்னு இருங்க.
இங்க பாரு மகா, எனக்கு கோவம் வந்துடும். ஒழுங்கு மாதிரி இது எந்திரின்னு சொன்னேன். ஆஸ்பத்திரி போறதுக்கு உனக்கு என்ன அப்படி பிரச்சனை?
ஐயோ கையில் காசு இல்லாததுக்கு சும்மா ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் வேணா என்ன அர்த்தம்?
பாரு, நம்மள மாதிரி ஒன்றும் இல்லாதவங்களுக்கு தானே அரசாங்க ஆஸ்பத்திரி இருக்கு. அங்க அப்படியெல்லாம் ஒன்னும் காசு கட்டணுன்ற அவசியம் இல்லை. சரியா? கிளம்பு கிளம்புன்னு சொன்னேன்.
ஓ சரி, நாளைக்கு வாமிட் வரலன்னா போக வேணாம். நாளைக்கு எதுவும் வாமிட் வந்துச்சுன்னா போகலாம், போதுமா?
உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது. என்னமோ பண்ணு போ. என்னன்னு தெரியல, வாமிட் எடுத்துட்டே இருக்கா. சொன்னாலும் கேட்கவும் மாட்டேங்கிறா. என்ன பண்றதுனே ஒன்றும் தெரியலையே. இந்த அம்மா கிட்ட போய் சண்டை போட்டதுல மணி வேற ஆகி போச்சு. இதுக்கு வேற என்னத்த சொல்ல போறாங்கன்னு தெரியலையே. ஓ, இதுக்கு நடுவுல கேட்டு வேற மனுஷனை படுத்திக்கிட்டு. யோ யோ மாடசாமி, யோ மாடசாமி, மாடசாமி, காதை விழுகுதா என்னன்னு தெரியலையே. அங்கதான் சில கணக்கா நிக்கிறான். கூப்பிட கூப்பிட அப்படியே இருக்கான் பாரு. ஏ மாடசாமி, டே அறிவு கெட்டவனே, வந்து கேட்டை ஓபன் பண்ணு.
என்னது மாடசாமி அறிவு கெட்டவனா? என்ன நீ தலைமாட்டுல உட்கார்ந்து பேர் வச்சு, என்னடா என்ன திமிரு பேச்சு பேசிட்டு இருக்க?
கேட் ஓபன் பண்றதுன்னு உன் வேலை, கேட் ஓபன் பண்ண மாட்டியா?
ஆமா, இவர் பெரிய பருப்பு, வெள்ளரி விதை, முந்திரி கொட்டை, அப்படியே பேசுறாரு பேச்சு. நான் என்ன உனக்கு வேலைக்கு வச்ச ஆளா?
யோ, நீ தானே கேட் ஓபன் பண்ணி விடுவ.
அவரு முதலாளி, அதனால அவருக்கு கதவை திறந்து விடுறேன். நீ என்ன பெரிய முதலாளியா? பெரிய பருப்பா? இங்க பாரு, உன் வேலையில என்கிட்ட காட்டாத. கடைஞ்சு புடுவேன், கடைஞ்சு, தெரிஞ்சுக்க. இவரு என்னத்தை கிழிச்சு விட்டாருன்னு இவருக்கு வந்து கதவை திறந்து விடுறது? ஆ?
வாரு, நான் யாரு என்னன்னு உனக்கு தெரியல, தெரிஞ்சிட்டு அப்புறம் நீ வருத்தப்படுவ.
ஆமா, ஆமா. இவர் அப்படியே பில் கேட்ஸ், அப்படியே ஜமீன்தார் பரம்பரை. இவர் பார்த்தோன்னே அப்படியே கூட கும்பிடு போடுறதுக்கு. போடா போடா, வேணும்னா கதவை திறந்து உள்ள வா, இல்லையா அப்படியே போ.
என்னை பகச்சிக்காத, ஓபன் பண்ணி விடு.
என்னையோட கம்மியா சம்பளம் வாங்குற எடுபடி நீ, உனக்கு நான் கேட் ஓபன் பண்ணி விடுவேனே? இங்க பாரு, பார்க்கறதுக்கு தான் சாது மாதிரி இருப்பேன். சாது மிரண்டா காடு கொள்ளாது. அதுக்கப்புறம் உன்னையவே அழிச்சு விடுவேன். ஒழுங்கு மரியாதையா கதவை திறந்துட்டு வா. ஆளும் மூஞ்சும் மொகரக்கட்டையும் ரெண்டு எலும்ப வச்சுக்கிட்டு இவன் பண்றது பெரும் இதா இருக்கே. நேத்து ஏதோ கார்ல வந்தாங்களாம், இவங்களுக்கு நம்ம ஓபன் பண்ணி விட்டோன்னே இவங்களுக்கு கூலிக்காரங்க நினப்பு. கையும் காலும் நல்லா தானே இருக்கு, திறந்துக்கிட்டு வாடா எரும மாட்டு பயல. ஒரு வேலைக்கு துப்பு இல்ல, இவன் பேச வந்துட்டான் பேச்சு. அந்த கதவை திறந்து விட்டுருக்கியே, அதை பூட்டுறதுக்கு உங்க தாத்தனா வருவான்? கதவை பூட்டி விடுவானே.
எம்புட்டு திமிரு இருந்தா இவன் என்ன எவ்வளோ கேவலமா நடத்துவான். நான் யாரு என்னன்னு தெரியல. இந்த மொத்த சொத்துக்கும் ஒத்த வாரிசு நான் தான். ஆனா இந்த மாமா நாரு நான் இவனோட மாப்பிள்ளைன்னு வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டுது. இது நேரத்துக்கு மாப்பிள்ளைன்னு தெரிஞ்சிருந்துச்சு இவெல்லாம் எனக்கு கூட கும்பிடு போடுற ஆளு. என்ன பண்ணி தொலையிறது.
வந்து வேலை வெட்டிய பார்க்க போறியா, இல்ல அங்கேயே அப்படியே நிக்க போறியா? வந்து வேலையை புடுடா வெண்ண மவனே.
டேய், உனக்கு இருக்குடா கூடிய சீக்கிரத்துல ஆப்பு.
ஏ ராசம்மா, மணி ஆயிடுச்சு, கிளம்பியாச்சு என்ன?
வாரேன் வாரேன். அடுப்படி எல்லாம் விறகு அடுப்புல கிடக்குது, எடுத்து நினச்சி வச்சுட்டு தானே வரணும். அப்படியே வர முடியுமா? உங்களுக்கு என்ன எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த சட்டையை மாற்றி தோல் பையை மாட்டினா போதும், கிளம்புனதான் அர்த்தம். இங்கே நான் எல்லாத்தையும் பூட்டி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி மூடி வச்சுட்டு தானே வரணும். அப்புறம் ஏதாவது விழுந்து போச்சுன்னா அப்புறம் நான் தான் உட்காந்துக்கிட்டு மதியம் நைட்டுக்கு சமைச்சுக்கிட்டு இருக்கணும்.
அம்மாடி அம்மா, என்ன பேச்சு, சீக்கிரம் வா அம்மா, அங்க மணி ஆகி போச்சுன்னா பஸ் கிடைக்காது, மழை நேரம் வேற.
ஆ போவோம் போவோம், என்ன அவசரம்? அங்கேயே போய் என்ன உக்காந்துக்கிட்டா இருக்க போகிறோம்? போனோடனே வர்றது தானே, போயிட்டு வருவோம்.
போயிட்டு வருவோம் போயிட்டு வருவோம்னு இல்ல, மழை நேரம் பஸ் கிடைக்காது, அதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுவும் வேற வழியெல்லாம் சரியா இருக்காது, மழை நேரம்னா மரம் அது இதுன்னு கீழே விழுகும், அதுக்காக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், புரிஞ்சுக்க. மழை விட்டுருக்கும் போதே போயிட்டு வந்துடணும்.
சரிங்க சரிங்க, கிளம்பியாச்சு, போதுமா? போவோமா?
ஆ, மருமகளோட துணியெல்லாம் இருந்துச்சு, பையன் எடுத்து கொண்டு போய் கொடுங்கன்னு சொன்னானே, அதையும் எடுத்து வச்சிட்டியா?
ஆ எல்லாம் எடுத்து வச்சுட்டேன்.
சரி வா போவோம்.
மருமவளை பார்க்க போகணும், மரும வீட்டுக்கு போகணும்னா என்ன பரபரக்கிறா இருப்பாரு.
நம்ம வீட்டு வாரிசு சுமக்கிற புள்ளடி, நம்மளும் போகாம இருந்தா என்ன சொல்லுவாங்க? என்ன அன்னைக்கு வளகாப்பு போட்டு அனுப்புனாங்க, அதோட இங்கிட்டு வந்து பார்க்க முடியல ஒண்ணும் இல்லைன்னு நினைப்பாங்கல்ல. அதுவும் அந்த பொண்ணு என்ன நினைக்கும், நம்ம முக்கியம் இல்லைன்னு தானே அவங்க நினைக்கிறாங்கன்னு நினைக்கும். நம்ம வாரிசு சுமக்கிற புள்ளைய நம்ம தாண்டி தாங்கணும், நம்ம குடும்பத்தை விருத்திக்காக போற புள்ள இல்ல.
ம் ம்
சுந்தரியக்கா, சுந்தரியக்கா.
அம்மா உள்ள இருக்காங்கக்கா.
அடடே மல்லிகா, கவனிக்கவே இல்லம்மா. நான் யாரோ புள்ள நிக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
அம்மா, இதுக்கு முன்னாடி என்ன என் மாமலை பார்த்தது இல்லையா என்ன?
இல்லக்கா, நைட்டி எல்லாம் போட்டிருக்கவும் நான் யாரோ எவரோ நினைச்சுக்கிட்டேன், ஏதோ சொந்தக்கார பிள்ளை தான் வந்திருக்குன்னு. எப்ப கூட்டிட்டு வந்தீங்க?
ஆமா, வளகாப்புக்கு பத்திரிக்கை வச்சு நீ வந்தியா? வந்தாதானே தெரிஞ்சிருக்கும் புள்ளைய கூட்டிட்டு வந்தது எப்பன்னு.
இல்லக்கா, நான் தான் ஊருக்கு போயிட்டேனே. என் தங்கச்சி வீட்டில் தான் எல்லாத்துக்கும் உடம்பு சரியில்லாமல் போய்கிட்டு இருக்கு, என்ன ஏதுன்னு தெரியல. வீட்டில் பார்க்க வைக்க ஆள் இல்லைக்கா, நீ வாக்கா வாக்கான்னு ஒரே போனு. அதனால தான் திருதுப்புடி கிளம்பி போயிட்டேனே. சாந்திக்கிட்ட கூட சொல்லிட்டு போனேன், வளகாப்புக்கு பத்திரிக்கை வச்சாங்க, என்னால் வர முடியல, அக்கா எதுவும் கோச்சுக்கும் சொல்லிரு சாந்தின்னு. ஏன் சாந்தி சொல்லலையா உங்ககிட்ட?
ஆ சாந்தி சொன்னா. இப்போ எப்படி இருக்கும் தங்கச்சிக்கு?
இவங்க வேற வாடகை வீட்டில் தானே இருக்காங்க. இந்த வீட்டுக்கு போனதுலேருந்து உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சம்பாதிக்கிற காசெல்லாம் ஆஸ்பத்திரிக்கே கொட்டி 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 ஒரு வழி ஆயிட்டாங்க. சரி வீடு சரியில்லையா இல்லை வேற எதுவும் பிரச்சனையா என்னன்னு தெரியலன்னு போய் ஜாதகம் பார்த்தோம், வீடு தான் சரியில்லைன்னு சொல்லியிருக்காங்கக்கா. அதனால தான் வேற பக்கம் வீடு பார்க்கணுங்க்கா அப்படின்னா, வீடு பார்த்துட்டு நான் சொல்கிறேன், அப்போ வேணா வந்துட்டு போக்கானா. அதான் சரி நான் வந்துட்டேன்.
சரி சரி,
என்னக்கா பண்ணுறது, ஒத்த தங்கச்சி, அவளுக்கு ஒன்றுனா நான் தானே ஓடி ஆகணும். அதனால தான் ஏதாவது ஒன்றுனா திடீர்னு கிளம்பி ஓடிடுறது.
பையன்லாம் இருக்கால, ஏன் அவன் பார்த்துக்க மாட்டானாமா?
பையன் இருக்கான்க்கா, நம்ம இருந்து பார்க்குற மாதிரி வருமா? என்னதான் பையன் இருந்தாலும் சமைக்கணும் வைக்கணும் துணி துவைக்கணும் அது இதுன்னு ஊருப்பட்ட வேலை கிடக்குல்லக்கா.
அவனுக்கும் கல்யாண வயசு வந்துருச்சுல, ஒரு கல்யாணத்தை பண்ணி ஒரு கால் கட்டை போட்டா வீட்டுக்கு வர மருமவ பார்த்துக்க போறா.
அட ஏக்கா நீ வேற, இப்ப வர பிள்ளைங்கெல்லாம் தனி குடுத்தனத்துக்கு போயே திருவேந்தில வருதுங்க. குடும்பத்தை பார்க்கணும்னு நான் நினைக்குதுங்க.
அப்புறம் என்னத்த பண்ணி தொலைய சொல்ற? அப்புறம் வேலையில போன ஓனன் எடுத்து வேட்டிக்குள்ள விட்டுக்கிட்டு குத்துது உடையுதுன்னு கிடக்க வேண்டியதானே. ஏற்கனவே பிரச்சனை, இது இன்னொரு பிரச்சனை வரையான்ட்டு தான் சரி நான் ஓடிட்டு வந்தேன். சரி வேறு வீடு தான் பார்த்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
சரிம்மா, சரி சரி.
அக்கா, மழை வேற விட்டு விட்டு வருது, அதனால இலை எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாராமா ஓனரு. இன்னைக்கு எல்லாம் ஃபேக்ட்ரிக்குள்ளே தான் வேலையாமா.
அப்படியா? சரிம்மா சரி.
அதான் உங்களை சொல்லிக்கிட்டு போவோன்னு வந்தேன். சாண்டி தான் அக்கா என்னால் அங்கே கீழே போக முடியல, நீங்கள் கீழே போயிட்டு சொல்லிட்டு போயிருங்க, ஏன்னா அந்த அக்கா பாட்டுக்கு கூட எடுத்துட்டு வந்துடும்னு சொன்னேன், அதான் சொல்ல வந்தேன்.
சரிம்மா சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன்.
சரிக்கா வந்துருங்க. எம்மாடி நான் அப்புறமேட்டுக்கு வாரம்மா. கையில் எதுவும் வாங்கிட்டு வரல, நீ இருக்கிற ஞாபகமும் இல்லை. அப்புறம் ஏதாவது வாங்கிட்டு வந்து பார்க்கறேன்.
ஐயோ, இதில் என்னக்கா இருக்கு?
புள்ளத்தாச்சி புள்ள, நீ விரும்பி ஏதாவது சாப்பிடணும்னு நினைப்ப, நான் எதுவும் வாங்காம வந்துட்டேன் பத்தியா, அதனால தான். அப்புறமேட்டுக்கு வாரேன். எக்கா வந்திருக்கா?
ஆ சரிம்மா சரி. சரி மல்லிகா, ரொம்ப நேரத்துக்கு பணியில் இருக்காத, உள்ளே போ சரியா? சும்மா வெளியே நின்றுக்கிட்டு அப்புறம் உடம்பு சரியில்லாமல் காய்ச்சல் தலைவலின்னு எதுவும் வந்துடும். ஆ, அது வேற வாடை காற்று வேற, ஒன்றும் சரியில்லை, உள்ளே போயிரு. ம் சரிம்மா. சரி அம்மா போயிட்டு வரேன். ஆ அப்புறம் மாப்பிள்ளை எதுவும் ஃபோன் பண்ணால் நான் வேலைக்கு போகிறேன் அப்படி இப்படின்லாம் சொல்லிடாத சரியா? சொன்னா எதுவும் தப்பாக எடுத்துக்க போகிறாங்க. ம் சரிம்மா. ஒரு வேலையும் செய்ய வேணாம், கம்முன்னு வீட்டோட இருந்தா போதும், நான் வந்து எல்லாம் பார்த்துக்கிறேன். ம் சரி. வாடை காற்று வேற, ரொம்ப நேரம் நிற்காம உள்ளே போமா. ம்.
செப்டம்பர் மாதம், செப்டம்பர் மாதம், வாழ்வின் துன்பங்கள் தொலைக்கும் நேரம். ஐயோ, இது என்ன பிரேக் பிடிக்க மாட்டேங்குது. ஐயோ கடவுளே, இது என்னப்பா சோதனை எனக்கு. ஐயோ நிக்க மாட்டேங்குதே. ஐயோ, இது என்னப்பா புது சோதனை. கடவுளே காப்பாத்திரு.
டே லட்சுமி, மேயே என்ன இது, போ உக்காந்தே இருக்குங்க. கரெக்டா வீட்டுக்கு போகும்போது தான் மேய்ங்க. இதுங்களை அடக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆகணும்ப்பா நமக்கு. வர வர சேட்டை ஓவரா போய்கிட்டு இருக்கு லட்சுமிக்கு, வச்சு சாத்த போறேன்.
ஐயோ நவருங்க நவருங்க, பிரேக் பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
ஐயோ ஐயோ, பிரேக் பிடிக்கல போலயே. எங்க ஏதாவது பண்ணுங்க. பிரேக் பிடிக்கல பிரேக் பிடிக்கலன்னு போனா எப்படி? ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க.
கடவுளே கந்தா காப்பாத்திடு.
ஐயோ, உயிர் இருக்கா என்னன்னு தெரியலையே. என்னங்க என்ன ஆச்சு? எங்க கை கொடுங்க, கை கொடுங்க, பொறுமையா எந்திரிங்க. எங்க கை கொடுங்க, கை கொடுங்க, பொறுமையா எந்திரிங்க.
முதல்ல கரைக்கிட்டு வாங்க வாங்க.
ரொம்ப தேங்க்ஸுங்க, ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள் மட்டும் இல்லைன்னா அவ்வளோ இன்னைக்கு எனக்கு என்ன இருக்குன்னு கூட தெரியல.
அப்பா என்னங்க இது, இப்படியா வருவீங்க?
எங்க ஒழுங்கா தாங்க வந்தேன், என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு பிரேக் பிடிக்கல.
வீட்ல இருந்து கிளம்பும் போதே வண்டியை எடுக்கிறதுக்கு முன்னாடி பிரேக்கெல்லாம் கரெக்டாக இருக்கா, பஞ்சரா இருக்கா, இல்லை காற்று எதுவும் இல்லையா டயர்ல அப்படின்னு பார்க்கறது இல்லையா? அப்படியே எடுத்துக்கிட்டு வந்துடுறதா?
ஐயோ இல்லைங்க, இன்னைக்கு ஏதோ பார்க்கல, என் நேரமும் என்னமோ தெரியல.
எப்படியோ தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போன மாதிரி ஏதோ ஆத்தங்கரையில் விழுந்ததுனால உயிர் தப்பிச்சுது. இதே பாரம் பள்ளம் மேடுல கீது விழுந்திருந்தா அவ்வளோதான், மொத்தமாக பொழந்திருக்கும்.
என்னங்க இப்படி பேசுறீங்க? ஐயோ அம்மா, ஐயோ ஏங்க வண்டி வேற எடுக்கணும், கொஞ்சம் வந்து உதவி பண்ணுங்கங்க.
சரி சரி, கொஞ்ச நேரம் இருங்க, வண்டியை எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த ஊரா?
இல்லைங்க, நான் பக்கத்து ஊர், இங்கே வீடு பார்க்கறதுக்காக வந்தேன்.
வீடு பக்கம் வந்தீங்களா? சரி சரி
அதாங்க அதுக்குள்ளே இப்படி ஆகிப்போச்சு. கொஞ்சம் வந்து உதவி பண்ணுங்கங்க, வண்டியை எடுக்கணும்.
சரி வாங்க.
ஆசைப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வாங்கின பைக்கு இப்படியா விழுகணும்?
ஏங்க பைக்கா முக்கியம்? இந்நேரத்துக்கு விழுந்த விழுவுக்கு உயிரே போயிருக்கும். இப்போதான் பைக்கை பற்றி பேசிகிட்டு இருக்காரு.
இல்லைங்க, ஆசை ஆசையாக சம்பளத்தில் வாங்கினதுங்க.
எல்லாரும் ஆசைப்பட்டு தான் வாங்குவாங்க, வேண்டாம் வெறுப்பா வாங்குவாங்க. போங்க சார்.
என்ன மாடு இன்னைக்கு ஆத்தங்கர பக்கம் தான் மேய்க்கிறேன்னா புல்லு இல்லைன்னு எங்க புள்ளைய காணா? மாடுங்களும் அப்படி அப்படியே கிடக்குதுங்க. வித்யா, வித்யா, வித்யா!
அம்மா இங்க இருக்கேன்.
அது யாரு அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? என்னம்மா யாரு இது?
யாரு என்னன்னுலாம் தெரியலம்மா. நான் இங்கே மாடு மேய்ச்சிட்டு இருந்தேன், பிரேக் பிடிக்கல போல இருக்கு, அப்படியே வண்டியோட அந்த பக்கம் கவுந்துட்டாரு. அதான் சரின்னு ஹெல்ப் பண்ணுவோன்னு இந்த வண்டியை தூக்கிட்டு வரோம்.
ஏம்பா பார்த்து வர்றது இல்லையா?
எப்படியோம்மா பிரேக் பிடிக்கலன்னு என் மேலே விட்டுருப்பாரு. கடவுள் புண்ணியத்தில் அந்த பக்கமாக போயிட்டாரு. இல்லைன்னா இன்னைக்கு என்னைய ஒரு வழி ஆக்கியிருப்பாரு.
ஆத்தி, ஏப்பா பார்த்து வண்டி ஓட்டுப்பா, யார் மேல ஏத்தி ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னா என்ன பண்றது?
ஐயோ இல்லைங்க, வேணும்லாம் பண்ணலை. அவங்க மேலே விடக்கூடாதுன்னு தான் இந்த பக்கம் வண்டியை திருப்பினேன். அது அப்படியே போய் ஆத்தங்கரையில் விழுந்துட்டேன்.
ஏன் உனக்கு ஒண்ணும் இல்லல்லம்மா?
இல்லைம்மா எனக்கு ஒன்றும் இல்லை, இவர் தான் அப்படியே போய் விழுந்துட்டாரு வண்டியோட.
ரோட்ல ஒதுங்கி போனாலும் தான் வில்லங்கத்துக்கு வரானுங்க, ரோட்ல போனாலும் வில்லங்கத்துக்கு வரானுங்க. எங்கிருந்து தான் நமக்குன்னு வருவாங்கன்னு தெரியல. வா போய் நீ போய் சாப்பிடு, நான் பாத்துக்கிறேன்.
ம் சரிம்மா.
என்னங்க ரொம்ப நன்றிங்க. நீங்கள் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு அவ்வளோதான், கவுந்தவது அப்படியே போயிருப்பேன்.
இனிமேலாவது ஒழுங்காக வண்டியை ஓட்டுங்க. எடுக்கிறதுக்கு முன்னாடி 100 தடவை செக் பண்ணிட்டு எடுங்க. ஏதோ இன்னைக்கு தப்பிச்சிங்க, வேற எங்கிட்டும் லாரி எதுவும் வந்துருந்துச்சு அவ்வளோதான், சட்னி தான்.
தேவையில்லாத பேச்சு வேணாம் வித்யா, நீ வீட்டுக்கு கிளம்புறேன்.
ம் சரிம்மா.
இங்கே மெக்கானிக் ஷெட் எங்கே இருக்கு?
நீ போமா, நான் சொல்லிக்கிறேன். மெக்கானிக் செட்டு தானப்பா, இப்படியே நேரா போனோன்னு வச்சுக்க, ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு, சரியா? போ.
தேங்க்ஸுங்க.
ஆ thank you thank you, போ.
கோவக்காரவங்க போல இருக்கு, பொண்ணுக்கிட்ட பேச விட மாட்டேங்கிறாங்களே. அப்பா தள்ளிக்கிட்டு போகிறதுக்குள்ள நான் ஒரு வழி ஆயிடுவேனே.
எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு தெரியாது, நம்ம தான் உஷாரா இருக்கணும். பொம்பளை பிள்ளைங்களை பார்த்தா போதுமே, அது என்ன இது என்னன்னு கேள்வியா கேட்டு அப்படியே நூல் விடுவானுங்க. இவங்க கிட்ட இருந்து பிள்ளைய காப்பாத்துறதே பெரும் பாடா இருக்கப்பா. மேங்கடா மேங்கடா, நேரங்காலமா வீட்டுக்கு போலாம், மேங்க மேங்க.
டே டே முந்தாதீங்கடா, எல்லாத்துக்கும் இருக்கு, எல்லாரும் குளிக்கலாம் சரியா? இப்படி உள்ள ஒரே தான் வந்தா எப்படிரா? கொஞ்சம் பொறுமையா இருங்கடா.
மாமா, ஐயோ வேணாண்டா வேணாண்டா, மாமான்னு மட்டும் சொன்னேன் அவ்வளோதான், வண்ட வண்டையாக கேட்பான். இவன் கேட்குற கேள்விக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லி மாளாது. அதனால அண்ணனே சொல்லி பேசிடுவோம். அண்ணே.
இதான் வேலைக்கு வர நேரமா? ஆ?
அண்ணே மன்னிச்சிருங்கண்ணே, வேணும்னு எதுவும் பண்ணலை. அம்மா வீட்டுக்கு போனேன், அதான் கொஞ்சம் லேட்டாயிருச்சு.
போனா போனோனே வரணும், போய் அங்கேயே உக்காந்து தூங்கி எந்திரிச்சு வர்றதா?
இல்லைங்க மாமா, சர்டிஃபிகேட்லாம் கொஞ்சம் அங்கங்கே இருந்துச்சு, அதான் தேடி எடுக்கிறதுக்குள்ள.
என்ன மாமாவா?
ஐயோ வாய் தவறி வந்துருச்சு. ஐயோ மன்னிச்சிருங்கண்ணே மன்னிச்சிருங்க, வாய் தவறி வந்துருச்சு.
சொன்னது ஞாபகம் இருக்கணும்.
இருக்குடா இருக்கு, நீ என்னை படுத்துகிற பாடு மொத்தமும் என் மண்டையில் இருந்துக்கிட்டே தான் இருக்கு. இதுக்கெல்லாம் சேர்த்து உனக்கு சீக்கிரம் வைக்கிற ஆப்பு.
இங்க பாரு, சர்டிபிகேட் எல்லாமே இருக்குதானே? எதுவும் மிஸ் ஆயிடல?
இல்லைங்கண்ணே, மற்ற செமஸ்டர் சர்டிஃபிகேட்லாம் இருக்குது, இந்த ஃபைனல் இயர் செமஸ்டர் சர்டிஃபிகேட் மட்டும் இன்னும் வரலை. அது வர்றதுக்கு காலேஜ்லேருந்து ஒரு 2 மாதம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க.
அது எப்படி 2 மாசம் ஆகும்? முடிஞ்ச உடனே கொடுப்பாங்களே.
அது வந்து கொஞ்சம் ஒர்க்கிங் ப்ராசஸ் போயிட்டுருக்கு அப்படின்னாங்க. அதுவும் இப்போ அட்மிஷன் போயிட்டுருக்கு, அதனால கொஞ்சம் டைம் வேணும் எங்களுக்கும் அப்படின்னாங்க.
ம் சரி ஓகே. அப்படின்னா அதுக்கு ஒரிஜினல் இல்லைனாலும் டூப்ளிகேட் சர்டிபிகேட் தருவாங்களே, அது தரலையா?
ஏன்டா எனக்குன்னே எங்க இருந்துடா ஒரு நோண்டி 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 கேட்டுக்கிட்டு வர்ற ஆத்திரத்துக்கு முடிய பிடிச்சி இழுத்து நல்லா நச்சு நச்சுன்னு வாயில மிதிக்கணும் போல இருக்கு. என்ன பண்ணி தொலைகிறது, எல்லாம் என் தலை எழுத்து, இவனுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு.
வேலை தான் செய்ய முடியல, கேட்கிற கேள்விக்கு பதில் கூடவா சொல்ல முடியல?
என்ன கேட்டீங்க?
பிசிக்கலி பிரசன்ட், மென்டலி ஆப்சென்டா?
எதுக்கு என்ன சொல்றீங்க? போய் வேலையை பாருன்னு சொன்னேன். வந்தது லேட்டு, இதுல இன்னும் வேறயா? போ. கத்தாதடா, போறேன். கத்துறானே அப்பா. ஐயய்ய, இவனை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுனே தெரியல. கேக்குற கேள்விக்கும் பதில் சொல்ல தெரியல. வேலை செய்யன்னு சொன்னாலும் செய்ய மாட்டேங்கிறான். இவன் நமக்கு அப்புறம் இந்த இதை எப்படி பராமரிக்க போறான் பார்க்க போறானே தெரியலையே. ஏதோ என் மாப்பிள்ளைன்னு சொன்னாதான் சோம்பேறித்தனமா அடுத்தவங்களை வேலை வாங்கிட்டு இந்த வேலையில இருக்க கஷ்டத்தை புரிஞ்சுக்க மாட்டான்னு சொல்லி என் மாப்பிள்ளைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னான். இவன் அது சொன்னாலும் சரி சொல்லலைனாலும் சரி எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி இருப்பான் போலயே. இவனை வச்சுக்கிட்டு எப்படிதான் இதெல்லாம் காப்பாத்த போறானோ. நம்ம கிட்ட கூலிக்கு வேலை பார்க்கறவங்க கூட நம்ம நல்லா இருக்கணும், இந்த குட்டிங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்றாங்க. ஆனா இவன் இதுக்கு எல்லாம் ஒத்த வாரிசு ஆக போறவன். இதுல இருக்க நெளிவு சுழிவுகளை எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் கத்துக்கிட்டா மட்டும்தான் பிற்காலத்துல இவன் இதை பொறுப்பா நடத்துவான்னு பார்த்தா இவன் இதெல்லாம் கத்துக்கிற மாதிரியே தெரியலையே. சரியான சோம்பேறியா இருக்கான். எப்படிதான் இப்படி இருக்கான்னு தெரியல. இவன் இந்த பண்ணி மேய்க்கிறதுக்கே லாக்கி இல்லாம இருக்கானே. இவன் எல்லாம் ஆபீஸ்க்கெல்லாம் போயிருந்தானா என்ன பண்றது? ஆபீஸ்ல எல்லாம் அடிச்சே துரத்தி இருப்பாங்க.
வந்துட்டார்ல ராசாதுரை. என்னங்க ஐயா இவ்வளவு நேரமா வந்துட்டீங்க? கொஞ்சம் லேட்டா வரலாம்ல.
மக்களை பாரு உனக்கு.
வந்தமா வேலை வெட்டியெல்லாம் பார்க்க கூடாது. அடுத்தவன் வேலை செய்யறானா அதை அப்படியே பார்த்துக்கிட்டு நிக்கணும், சரியா? வந்தமா வேலை வெட்டிய பார்த்தமான்றது இருக்கிறத விட்டுப்புட்டு என்னையவே பார்த்துக்கிட்டு இருக்க. வேலை யார் பாப்பா? வெங்காயம் போய் வேலையை பாருடா.
பாக்கறேன்டா பாக்கறேன். இரு இரு, இன்னும் கொஞ்ச நாள் தான் உன்னை என் ஆப்பு வச்சு தூக்குறேன்.
வெங்காயத்தை உரிக்க உரிக்க எப்படி ஒண்ணு இருக்காதோ அந்த மாதிரி இந்த பையனை உரிக்க உரிக்க ஒண்ணும் இருக்காது போலயே. இவனையெல்லாம் வச்சுக்கிட்டு இவனையெல்லாம் மேய்க்கிறதுக்குள்ள ஒண்ணும் பண்ண முடியாது போல. இந்த பன்னி குட்டிங்க கூட நம்ம சொல்றதை கேக்குதுங்க. இவன் நம்ம சொல்றதையே கேட்க மாட்டேங்கிறானே. இவனையெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி நான் காலத்தை ஓட்ட போறேனோ?